இந்த விளக்கில் பார்த்தீங்கன்னா இது வந்து கல் விளக்கில், மாக்கல் விளக்கில் வந்து உங்களுக்கு துளசி மாடத்துக்கு வீட்டில் வந்து துளசி மாடத்துக்கு பக்கத்துலையோ இல்லை விளக்கை வீட்டில் வச்சு ஏற்றுறது ரொம்ப விசேஷமானது மாக்கல் விளக்கு. இது வந்து காமாட்சி விளக்கு டைப் வரும். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதாரணமாக நம்ம சும்மி இந்த விளக்கு மாதிரி ரவுண்டு விளக்கு மாதிரி வரும். அது ஒரு மாடல் இருக்குது, இது ஒரு மாடல் உங்களுக்கு. இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து உருளி மாடல் இது விளக்கு. இதில் ஃபுல்லாக நடுவில் உங்களுக்கு தண்ணி ஊற்றி பூ போட்டு நடுவில் சென்டரில் விளக்கு ஏற்றுற மாதிரி இது உங்களுக்கு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ புதுசாக வந்த மாடல். இது மாக்கல்ல வந்து தயிர் ஜாடி. தயிர் ஜாடி பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் வந்து இதில் வந்து 300 ml இருந்து 1.5 லிட்டர் வரைக்கும் சைஸ் வரும். இது தயிர் மட்டும் இல்லை, தயிர்லாம் நீங்கள் உரம் ஊற்றி வச்சு நீங்கள் 2 நாளாக ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியே வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ஹெல்த்துக்கே இது நல்லது உங்களுக்கு கல்சட்டி. இதில் வந்து நீங்கள் தயிர் போக நீங்கள் வந்து ஸ்டோரேஜ் ஐட்டம் பண்ணிக்கலாம். நீங்கள் புளி போட்டு வச்சுக்கலாம், கல் உப்புலாம் போட்டு வச்சிங்கன்னா தண்ணி விடாமல் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு மாக்கல் சட்டி. இது மாக்கல் தயிர் ஜாடி மாடல். இது வந்து நார்மல் ஐட்டம், இதுக்கு சீசனிங் கிடையாது. நார்மலாக நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்ரீ ஜெயலட்சுமி மெட்டல்ஸ்லேருந்து நம்முடைய கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை அம்மன் சன்னதி கிழக்கு கோபுரத்தில் அருகில் வந்து பார்த்தீங்கன்னா மிட்டவாசல் முனீஸ்வரர் கோயில் இருக்கும். கோயிலிருந்து ஒரு 4-5 கடை தள்ளி வந்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் நம்ம கடை ஜெயலட்சுமி மெட்டல்ஸ் ஷாப் இருக்கும்.